Beat the heat at the Kingdom of Fun at VGP Universal Kingdom. தங்க நகை விற்று பணம் பெற Max Gold Cash for Gold. Phone 044 4545 4545.
Manusmriti என்னதுன்னு எனக்கு தெரியாது.
வர்ணாசிரம கோட்பாட்டை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட ஒரு சட்டம் தான் மனுஸ்மிருதி. நீ இன்னொரு கருத்தையும் சொன்னீங்க.
சனாதன தர்மம்.
எங்க பாட்டி வந்து கணவனை இழந்துட்டா பிறகு மொட்டை அடிச்சாங்க. நாங்கள் யார் மொட்டை அடிக்க சொன்னது? எந்த சமூகம் இதை மொட்டை அடிக்க சொன்னது? இது கற்பித்தது தான் வர்ணாசிரம கோட்பாடு நாம் சொல்றோம். அக்ரஹாரத்துக்குள்ள தப்பித்தவறி வேற எந்த ஒரு நான் பிராமின் குடியிருக்க முடியுமா?
இப்ப எங்க நாங்க வளர்ந்த அக்ரஹாரத்து மாறியாச்சு.
இப்ப வந்திருக்கிற சின்ன சின்ன டிஃபரன்ஸ் சொல்லாதீங்க.
நான் இந்த கேள்வி கேட்டேன்னா இன்னும் அது கான்ட்ரவர்ஷியல்.
இதை தான் அவங்க தடுக்கணும்னு விரும்புறாங்க. அதனால தான் நம்ம சண்டை போடுறோம். அக்ரஹாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பிராமணர்கள், ஊர் தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் காஸ்ட் இந்துஸ், சேரியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தலித்ஸ், குப்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஃபிஷர்மேன். இந்த ஹேபிடேஷனும் இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. எஜுகேஷன் தான் எனக்கு அந்த துணிச்சலை தந்தது. ஒருவேளை நான் படிக்காமல் இருந்திருந்தால், நான் இப்படி எக்ஸ்போஸ் ஆகாமல் இருந்திருந்தால், நான் வந்து எங்கோ ஒரு இடத்துல எவனுக்கோ நான் கோவணம் கட்டிக்கிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன், சாணி வாரிக்கிட்டு இருந்திருப்பேன்.
கடவுள் நம்பிக்கை போனதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
எந்த கோயிலுக்கு கூப்பிட்டாலும் நான் போகிறேன். கும்பாபிஷேகம் பண்ண சொன்னாலும் நான் கும்பாபிஷேகம் பண்ணுறேன். இப்போ இந்த 3 வரலாம் எடுத்து இங்கேருந்து இது வரலாம் அடிச்சுட்டு போவேன். காலையில் நான் திருநீர் பூசிட்டு போனேன்னாக்கா மாலையில் வர்ற வரலாம் அந்த பட்டை அப்படியே இருக்கும் கதை நெத்தியில். அதன் மீது எனக்கு பெரிய நம்பிக்கையும் இல்லை. அதனால் பூசலனாலும் ஒன்று தான், பூசினாலும் ஒன்று தாங்கிறதுனால நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
இப்ப நீங்க ஒரு விஷயம் ஷேர் பண்ணீங்க போட்டோ பத்தி. எனக்கு அது பல பல ஞாபகங்களை அதை ட்ரிகர் பண்ணி விட்டது. ஏன்னா நான் என்னோட தாத்தாவோட போட்டோ பார்த்ததே கிடையாது. பாட்டியை தனியா போட்டோவும் எடுக்க விடல, தாத்தாவோட போட்டோவும் இல்லை. உங்களுக்கு தெரியும் அந்த காலத்துல எல்லாம் ஹஸ்பண்ட் போச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு. அந்த மாதிரி மொட்டை அடிச்சு அவங்களுக்கு காவி போட்டு அப்படி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் போட்டோவே எடுக்கல. நீங்க போட்டோ இல்லை, ஒன்னா குடும்பமா ஒரு போட்டோ இல்லை சொன்னப்ப எனக்கு அது டக்குன்னு ஞாபகம் வந்தது. ஸோ அது ரொம்ப இமோஷனலான விஷயமா இருந்திருக்கும் இல்லையா அவங்களுக்கு. இது ரொம்ப சீரியஸான அது டாபிக். அது நான் இந்த கேள்வி கேட்டேன்னா இன்னும் அது கான்ட்ரவர்ஷியல். ஏன்னா என்னோட மாமனார் வீட்டுல ரொம்ப ஆர்த்தடாக்ஸ், ரொம்ப ஆஃப்டர் ஆல் your woman சொல்லுற ஒரு செட்டப். அப்படி இருந்தா கூட ஒப்ரெஷன், சிஸ்டமிக் ஒப்ரெஷனோ சிஸ்டமிக் அந்த ஒரு இன்இக்வாலிட்டியோ, except for the fact that I am a woman, otherwise நான் அனுபவிச்சது கிடையாது, அதோட எக்ஸ்போஷர் கிடையாது. ஆக்சுவலி சொல்ல போனா மனுஸ்மிருதி என்னதுன்னு எனக்கு தெரியாது. சனாதன தர்மம் ப்ராக்டிக்கல் லைஃப்ல எனக்கு சொல்லி கொடுத்தது கிடையாது. என்னோட மாமா இருக்காரு, தாய் மாமா, அவருக்கு 97 வயசாச்சு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், what is this வர்ணாசிரமங்கிறது என்னதுன்னா, அது it doesn't, that those qualities don't come by birth, those qualities come by character, character of a person. அப்படி எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறேங்க?
இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்னு சொன்னீங்க, உங்கள் மாமனார் வீட்டில்.
பேசும்போது ஆஃப்டர் ஆல் ஏ உமன் அப்படின்னு என்னை வந்து அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது பை பர்த்தா பை கேரக்டரா?
I think by character, because அந்த அது character.
Woman, after all a woman, உமன்ங்கிறது வந்து பை பர்த்தா பை கேரக்டரா? Woman is not based on character, woman is based on birth.
No, woman is birth. Yes, but அவரோட அந்த குவாலிட்டி இருக்கு இல்லையா, ஆஃப்டர் ஆல் எ உமன் சொல்றது அதே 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 ஒரு
No, the discrimination because of you are being a woman.
woman, yes,
நீங்கள் பெண்ணாக இருக்கிறதுனால தான் அவங்க இவ்வளோ எளிதாக அந்த வார்த்தையை சொல்கிறாங்க.
correct, bye bye, yes,
இது பை பர்த். ஆண், நான் ஆண் பை பர்த், நீங்கள் பெண் பை பர்த். அதனால் உங்களை பெண் அப்படிங்கிறத வந்து மிக இலகுவாக இங்கே வந்து இல்ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்டிடியூட் இங்கே டெவலப் ஆகிருக்கு.
correct,
இது வந்து ஒரு சோஷியோ சைக்காலஜி, ஒரு சமூக உளவியல்.
correct, correct,
இது ஒரு இண்டிவிஜுவல் சைக்காலஜி இல்லை, இது வந்து ஒரு சோஷியோ சைக்காலஜி, ஒரு சமூக உளவியல்.
correct, correct. ம்
இந்த சமூக உளவியல் எங்கிருந்து வந்ததுன்னா, எல்லா உளவியலுமே வந்து தனிநபராக இருந்தாலும் ஒரு சமூகமாக இருந்தாலும் ஒரு குடும்பமாக இருந்தாலும் பேஸ்ட் ஆன் ஏ பாலிசி. நாம் எதை பின்பற்றுறோம்? ஒரு முஸ்லீம் அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறார், அவர் இறைவனே மிகப்பெரியன்றார். ஒரு ஹிந்து ராம் ராம் ராம்ன்றார், அவர் பேரை சொல்லி ஒரு கடவுளை நம்பி அந்த கடவுள் பேரை சொல்கிறார். இவர் வந்து அரே ராம் சொல்கிறதுக்கும் அவர் அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறதுக்கும் அவர் சார்ந்த சமூகம் தான் காரணம்.
ம் ம்
சமூகம் means family, family a unit of the society.
ம்
ஒரு சமூகத்துக்குள்ள ஒரு யூனிட் அது. அந்த சொசைட்டினுடைய கருத்தை தான் வந்து ஃபேமிலி ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அந்த ஃபேமிலியினுடைய மெம்பருங்கிற முறையில் நாம் ரிஃப்ளெக்ட் பண்ணுறோம்.
ம்
இப்போ முஸ்லீமாக இருக்கிறவன் வந்து ஒரு நாளைக்கு 5 வேளை தொழணும் அப்படிங்கிறது அந்த சமூகம் வந்து அவருக்கு கற்பிக்குது, அது ஒரு வெளிப்படுது. அந்த மாதிரி இந்த சமூகம் ஆணாதிக்க சமூகமாக இருக்கிறதுனால தான் பெண்கள் எவ்வளவு உயர்ந்த பதவிக்கு போனாலும், நல்ல ஆளுமை மிக்கவர்களாக இருந்தாலும், பன்மொழி புலமை பெற்றிருந்தாலும், நீ ஆஃப்டர் ஆல் ஒரு பெண் தானே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இது. This is because of this male dominance of the society.
Society, S.
இப்போ இந்த மேல் டாமினன்ஸுங்கிறது எங்கேருந்து வருது? அதுதான் சனாதனம் நாம் சொல்கிறோம், அதுதான் மனுஸ்மிருதி சொல்கிறோம். இப்போ பை பர்த்துங்கிறது வந்து வெறும் காஸ்ட் மட்டும் பை பர்த் கிடையாது, இந்த ஜெண்டர் கூட பை பர்த் தான். ஜெண்டர் இன்இக்வாலிட்டி, ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன், இது எல்லாமே.
அது எல்லா வே ஆஃப் லைஃப்லயும் இல்லையா, எல்லாத்துலயும் இருக்கு இல்லையா?
ஆமா, அப்படி இருந்தாலே அது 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 இருந்தாலே வந்து மேல் டாமினன்ஸ் வந்துடுது. இங்கே வந்து அது வந்து ஒரு கொள்கையாகவே வரையறுக்கப்பட்டு அது கற்பிக்கப்பட்டிருக்கு. ஆம்பளை சொல்கிறது தான் பொம்பளை கேட்கணும், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், இதெல்லாம் இங்கிருந்து தான் வருது. நீ வந்து உன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தக்கூடாது, தாய் மாமனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பா அம்மா சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கணும், நீ 8வதுக்கு மேலே படிக்கக்கூடாது, பருவத்துக்கு வந்துட்ட, நீ வயசுக்கு வந்துட்ட, இப்போ படிப்பை பாதியிலே நாங்கள் நிறுத்தணும்னு அப்பா அம்மாவே முடிவு பண்ணுறாங்க. அவங்க படிக்கணும்னு விரும்பினா கூட முடியாது. இல்லைங்க எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம், நான் வேற ஒரு பையனை விரும்புகிறேன்னு எந்த பெண்ணும் மனம் திறந்து அப்பா அம்மாவிட்ட சொல்ல முடியாது. இதுதான் நீண்ட காலமாக இருந்திருக்கு. நீ இன்னொரு கருத்தையும் சொன்னீங்க, எங்கள் பாட்டி வந்து கணவனை இழந்துட்டா பிறகு மொட்டை அடிச்சாங்க. நாங்கள் யார் மொட்டை அடிக்க சொன்னது? எந்த சமூகம் இதை மொட்டை அடிக்க சொன்னது?
ஏன் ஒரு விதவையை வந்து மொட்டை அடிக்கணும்? ஏன் அந்த விதவை வந்து வெள்ளை உடையை உடுத்தணும்? ஏன் அந்த விதவை வந்து பொட்டு வைக்கக்கூடாது? ஏன் பொட்டு பூ வைக்கக்கூடாது? அந்த விதவை ஏன் நல்ல காரியங்களை வந்து முன்னால் நிற்கக்கூடாது? இதெல்லாம் எது கற்பித்தது? இது கற்பித்தது தான் வர்ணாசிரம கோட்பாடு நாம் சொல்கிறோம். வர்ணாசிரம கோட்பாட்டுக்குள்ளே இந்த இவ்வளவு வர்ணாசிரம கோட்பாட்டை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட ஒரு சட்டம் தான் மனுஸ்மிருதி. மனுஸ்மிருதிக்குள்ள பெண்களை பற்றியும் சூத்திரர்களை பற்றியும் ஒவ்வொருத்தரையும் வந்து அவங்க தனித்தனியாக வரையறுத்து சொல்கிறாங்க. இது ஒவ்வொரு தனி மனிதனையும் கேரக்டரை வச்சு தீர்மானிக்கிற விஷயம் இல்லை. இங்கே சமூகம் இந்த எக்ஸிஸ்டிங் சோஷியல் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அக்ரஹாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பிராமணர்கள், ஊர் தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் காஸ்ட் இண்டோஸ், சேரியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தலித்ஸ், குப்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஃபிஷர்மேன். இந்த ஹேபிடேஷனும் இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. எப்படி இது டிசைன் பண்ணப்பட்டுச்சு? ஏன் ஒரு அக்ரஹாரத்துக்குள்ள ஒரு முதலியார் இருக்க முடியல, ஒரு செட்டியார் இருக்க முடியல? ஏன் மேல் வீட்டையும் கீழ் வீட்லையும் நகரத்துக்குள்ள வேணா 1 2 இருக்கிறாங்க. பெரும்பாலும் நீங்கள் அப்படியே அர்பன் போங்க, ரூரல் போங்க, அக்ரஹாரத்துக்குள்ள தப்பி தவறி வேற எந்த ஒரு நான் பிராமின் குடியிருக்க முடியுமா?
இப்ப எங்க நாங்க வளர்ந்த அக்ரஹாரத்து மாறியாச்சு.
இப்ப வந்திருக்கிற சின்ன சின்ன டிஃபரன்ஸ் சொல்லாதீங்க. இதுதான் வந்து ப்ரொலாங்டு ஸ்டேட்டஸ். இது எப்படி இந்த 2000 வருஷம் இது எப்படி நீடிச்சுது? 2000 வருஷம் இது எப்படி நீடிச்சுது? இன்னைக்கு ஏற்பட்டிருக்க சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சோசியல் ஜஸ்டிஸால ஏற்பட்டிருக்கிற இது வந்து வெறும் நெக்லிஜிபிள் சேஞ்ச்.
But we are going through going,
இது
but we are in the process. Yeah, we are in the
வேற இந்த process. இதுக்கு இதை தான் அவங்க தடுக்கணும்னு விரும்புறாங்க. அதனால தான் நம்ம சண்டை போடுறோம். இதை தான் நம்ம வந்து அவங்க தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் வந்து எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது வெறும் எராடிகேஷன் ஆஃப் பாவர்ட்டி இல்லை, அது வறுமை ஒழிக்கிறதுக்காக கிடையாது. இப்போ எனக்கு வந்து Mind set, psychological development, இது வந்து இன்னைக்கு யாரும் வந்து பேச மாட்டேங்கிறாங்க.
mindset. Mindset. That's very very true, very true. அது
என்ன நினைக்கிறாங்கன்னா, கல்வி கொடுக்கறதும் வேலைவாய்ப்பு கொடுக்கறதும் பொருளாதாரத்தில் மேம்படுறதுக்காக. பொருளாதாரத்தில் மேம்பட்டால் அவன் வந்து விடுதலை அடைஞ்சிருவான். கிடையாது. This is not meant for economical development, this is meant for psychological development. ஒரு mind set, setting mind set இது.
mindset, everything is mindset.
அப்போ ஆமாம், everything is mind set. அப்போ எனக்குள்ள நான் என்ன ஃபீல் பண்ணணும் அப்படின்னா, நான் ஒரு கூட்டத்தில் பேசும்போது யதார்த்தமாக சொன்னேன், என்னை விட ஒருத்தன் வந்து கல்வியில் உயர்ந்தவனாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் உயர்ந்தவனாக இருக்கலாம், அறிவில் ஆற்றலில் உயர்ந்தவனாக இருக்கலாம், ஆனால் பிறப்பால் உயர்ந்தவன் எவனும் இல்லை, என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
No, 100%.
அந்த உணர்வை எனக்கு தந்தது நான் பெற்ற கல்வின்னு சொன்னேன். எனக்கு வந்து Education தான் எனக்கு அந்த துணிச்சலை தந்தது.
Education.
ஒருவேளை நான் படிக்காமல் இருந்திருந்தா, நான் இப்படி எக்ஸ்போஸ் ஆகாமல் இருந்திருந்தா, நான் வந்து எங்கோ ஒரு இடத்துல எவனுக்கோ நான் கோவணம் கட்டிக்கிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன், சாணி வாரிக்கிட்டு இருந்திருப்பேன். நான் இந்த எக்ஸிஸ்டிங் சொசைட்டியை இது கடவுளால் படைக்கப்பட்டது, நான் இப்படி தான் வாழணும்னு எனக்கு தலையில எழுதியிருக்கிற ஆண்டவன் அப்படின்னு நான் நம்பிக்கிட்டு இருந்திருப்பேன். இப்போ எனக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் தகர்ந்து போச்சு.
அதுக்கு ஏதாவது பர்டிகுலர் காரணம் இருக்கா? அந்த கடவுள் நம்பிக்கை போனதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அது அதாவது ரியாலிட்டியை பார்க்க பார்க்க கடவுள் நம்பிக்கை போயிடுச்சு. நான் எட்டாவது படிக்கிற வரலாம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கட்டுப்பட்டு நான் வந்து நாள்தோறும் காலையில் போய் ஆற்றுல குளிச்சுட்டு வந்து பட்டை அடிச்சுட்டு தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். திருநீர் எடுத்து என் கையில் போட்டு ஒரு சொட்டு தண்ணி ஊற்றி குழப்பி இந்த 3 வரலாம் எடுத்து இங்கேருந்து இதெல்லாம் அடிச்சுட்டு போவேன். அது எனக்கு ஒரு வந்து அது ஒரு ஹாபியாக இருந்துச்சு எனக்கு. அது ஒரு ஹேபிட்டாக இருந்தது. காலையில் நான் திருநீர் பூசிட்டு போனேன்னாக்கா மாலையில் வர்றவரெல்லாம் அந்த பட்டை அப்படியே இருக்கும் நெத்தியில். மாலையில் வந்த உடனே நான் மறுபடியும் எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஆறு, மறுபடியும் நான் போய் அங்கே குளிச்சுட்டு வந்து ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு, எங்கள் வீட்டில் 2 ஃபோட்டோ இருக்கும். ஒன்று விநாயகர் படம், இன்னொன்று முருகர் படம். 2 படம் தான் இருக்கும். அந்த 2 படத்துக்கு முன்னால் நான் அந்த ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு கற்பூரத்தை எடுத்து காட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு உட்காந்து நான் படிக்கணும். இது எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த இது முறை, ஒரு கட்டளைன்னு வச்சுக்கலாம். இதை நான் செய்யலைன்னா எங்கள் அக்கா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் எங்கள் அப்பாவிட்ட. அந்த மாதிரி பலமுறை ஒரு டிசிப்ளின்.
ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கம்.
அப்போ அடிக்கும்போது ஒரு முறை என்னை அடிச்சுட்டு நான் அது மாதிரி செய்யலைன்னு ஒன்று அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அவர் சொல்கிறாரு கோபத்தில், நீ வந்து பெரிய பக்திமானாக வரணுங்கிறதுக்காக நான் அதை செய்ய சொல்ல, பக்திமானாக வரணுங்கிறதுக்காக உன்னை செய்ய சொல்ல, அப்படியாவது படிப்பில் உனக்கு கவனம் வருங்கிறதுக்காக தான் நான் அதை செய்ய சொன்னேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
Your habits become your character.
Character. அப்போ அந்த மாதிரி வந்து நான் 13 வயசு வரலாம் அந்த மாதிரி இருந்தேன். அதுக்கு பிறகு நான் வந்து சயின்ஸ் படிக்க ஆரம்பிக்கிறேன், ஹிஸ்ட்ரியை படிக்க ஆரம்பிக்கிறேன். உலகம் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் உருவாகி இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஃபிசிக்ஸை பார்க்குறேன். இதெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு வந்து அதன் மீதான ஒரு நம்பிக்கை திறந்துருச்சு. இப்போ எனக்கு அது மேலே ஒரு துளியும் நம்பிக்கை இல்லை. ஆனால் அம்மா அப்பாவுக்காகவும் கூட பிறந்தவர்களுடைய சமூகத்தை சார்ந்தவருடைய உணர்வுகளுக்காகவும் ஹியூமானிட்டி அடிப்படையில் எந்த கோயிலுக்கு கூப்பிட்டாலும் நான் போகிறேன்.
Humanity. Humanity is God. Super, super, super.
கும்பாபிஷேகம் பண்ண சொன்னாலும் நான் கும்பாபிஷேகம் பண்ணுறேன். என் நெத்தியில் தினந்தோறும் நான் போகிற இடங்கள்ல குங்குமம் வைக்கிறாங்க, பொட்டு வைக்கிறாங்க. நான் அதை எதுவும் மறுக்கிறது இல்லை. அதன் மீது எனக்கு பெரிய நம்பிக்கையும் இல்லை.
பகுத்தறிவு.
அது பூசலைன்னா வந்து அது பூசினா எனக்கு பெரிய புண்ணியம் கிடைக்குங்கிற நம்பிக்கையும் இல்லை. அதனால பூசலனாலும் ஒன்று தான், பூசினாலும் ஒன்று தாங்கிறதுனால நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
I agree.
ரிச்சுவல்ஸேங்கிறது உங்களை உளவியல் ரீதியாக இப்போ வந்து அப்பா இறந்துட்டாரு துக்கம், அக்கா இறந்துட்டாங்க துக்கம்.
ஒரு பயம்தான்.
அந்த துயரம் வந்து மனுஷனை கடுமையாக வீழ்த்திடும், அவனை செயலிழக்க வச்சிடும். அதிலிருந்து மீட்கிறதுக்கு நம்முடைய மக்கள் ரிச்சுவல்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை செய்தால் சரியாயிரும், அதை செய்தால் சரியாயிரும், காசிக்கு போயிட்டு வா அது உனக்கு சரியாயிரும். சத்திரிய ராஜாவுடைய மனைவி ராணியா இருந்தாலும் பெண் தான். மிகப்பெரிய வணிகத்தை செய்யக்கூடிய பொருளாதாரத்தில் கோடீஸ்வரராக இருந்தாலும் அவருடைய மனைவி பெண் தான். அப்ப இந்த மனுஸ்மிருதியே ஒரு செக்ஷனில் என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் அனைவரும் சூத்திரர்களே.
Beat the heat at the Kingdom of Fun at VGP Universal Kingdom. தங்க நகை விற்று பணம் பெற Max Gold Cash for Gold. Phone 044 4545 4545.